ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பெருமாள் திருமொழி பதிகம் 10 பாசுரம் 1. அழகிய உயரமான மதில்களால் சுற்றிலும் சூழப்பட்டது அயோத்தி என்னும் புகழ்பெற்ற அழகிய நகரம். அங்கே எல்லா உலகங்களையும் காத்து நடத்துகின்ற ஒளிமயமான நாராயணன் சூரிய வம்சத்திற்கு ஓர் ஒப்பற்ற விளக்காக ராமனாக வந்து அவதரித்தான். அவன் வானவர்களுக்கு துன்பம் நீங்கிய வாழ்வை கொடுத்த பெரிய வீரனாவான். அவன் சிவந்த கண்களையும் மழைமேகத்தைப் போல் வடிவழகையும் உடையவன். அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிப்பவன். தில்லை நகரில் உள்ள திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளியிருக்கிற அந்த ராமனை, உலகம் தோன்றுவதற்கு காரணமான ஒப்பற்ற எங்கள் தலைவனை கண்கள் குளிர காணப்பெறும் நாள் என்று வருமோ? பாசுரம் 9. முறை தவறிய தவத்தை செய்து கொண்டிருந்த ஜம்புகனை அவன் இருக்குமிடம் தேடி சென்று தலையை அறுத்து சிறந்த அந்தணரின் மகனின் உயிரை மீட்டுக் கொடுத்தான் ராமன். அகஸ்தியர் கொடுத்தருளிய பெருவிலையுள்ள ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற ஆரத்தை ஏற்று அணிந்தான். லவணன் என்ற அசுரனை தன் தம்பி சத்ருக்னனை கொண்டு கொன்று வீர ஸ்வர்க்கத்திற்கு அனுப்பினான். துர்வாச முனிவரின் சாபத்தால் லக்ஷ்மணனை பிரிந்தான். லக்ஷ்மணனின் அவதாரத்தை முடித்து பரமபதத்திற்கு அனுப்பினான். அந்த ராமன் தில்லை நகரிலுள்ள திருச்சித்திரக்கூடத்தில் இப்போது எழுந்தருளி இருக்கிறான். இக்காலத்தில் இந்த ராமனை சேவித்து என்றும் மறவாமல் இருக்கும் மனதை உடைய நாங்கள் அக்காலத்தில் ராமனை அனுபவிக்கவில்லையே என்ற வருத்தத்தை அடைய மாட்டோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பாசுரம் 2. கோபத்துடன் எதிர்த்து வந்த தாடகையின் மார்பை பிளந்து ரத்தம் அருவி போல் கொழித்து வெளிவரும்படி வலிமையான ஓர் ஒப்பற்ற அம்பை எய்தவன் ராமன். எல்லா மந்திரங்களையும் அறிந்தவரும் வேதங்களை உணர்ந்தவருமான விஸ்வாமித்திர முனிவரின் யாகத்தை காப்பாற்றி யாகத்திற்கு இடையூறு செய்த வலிமையான மாரீச்சன் சுபாகு என்னும் ராட்சசர்களுடைய உயிரை கவர்ந்தவன் சிறுவன் ராமன். சிவந்த தளிர்களின் நடுவே மலர்ந்த பூக்களை உடையதும் அழகியதும் குளிர்ந்ததுமான சோலைகளை உடைய தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் வாழும் அந்தணர்கள் 3000 பேர் துதிக்கும்படி ஒப்பற்ற ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சிங்காசனத்தில் வீற்றிருந்த தலைவன் அந்த ராமனே ஆவான். பாசுரம் 3. ராமன் செவ்வரிகள் படர்ந்த அழகிய கருத்த நீண்ட கண்களை உடைய சீதா பிராட்டியை திருமணம் புரிவதற்காக கோபமான எருதை வாகனமாக உடைய சிவனுடைய வில்லை ஒடித்தான். மிதிலையிலிருந்து வரும் வழியில் கோடாலியை ஆயுதமாக உடைய பரசுராமனுடைய பயங்கரமான அழகியதுமான சிறந்த வில்லை வளைத்து அவரை வெற்றி பெற்றான். அவன் வேலை தாங்கும் மன்னர்களின் விரோதிகளை போக்கடித்த வீரத்தை உடையவன். அந்த ராமன் எதிரிகள் பயப்படும்படியான உயர்ந்த மதிலையும் ஓங்கிய காவல் மாடங்களையும் உடைய தில்லை நகர் திருச்சித்திர கூடத்தில் எழுந்தருளி இருக்கிறான். மற்றவர்களால் எய்ய அரிய பயங்கரமான வில்லை ஏந்திய பெரிய கைகளை உடைய அந்த ராமனை துதிக்கும் அடியார்களுடைய இரண்டு திருவடிகளையும் வணங்குகிறேன். பாசுரம் 4. கொத்து கொத்தாக மலர்ந்துள்ள பூக்களை உடைய சுருண்டு அழகியதான கூந்தலை உடையவள் கைகேயி. அவளுக்கு தசரதன் அளித்த வாக்கின்படி பழமையான அயோத்தியா ராஜ்யத்தை விட்டு கொடுத்தான் ராமன். கங்கை நதியை மிகுந்த அன்புடைய குகனின் உதவியுடன் கடந்து மனிதர்கள் அல்லாத விலங்குகள் வசிக்கும் காட்டை அடைந்தான். சித்திரக்கூடத்திலே பரதன் வந்து அடிபணிய அவனுக்கு பாதுகைகளையும் ராஜ்யத்தையும் கொடுத்தான். அந்த சித்திரக்கூட மலையில் எழுந்தருளியிருந்த ராமபிரான் இக்காலத்தில் தில்லை நகரத்தில் உள்ள சித்திரக்கூடத்தில் எழுந்தருளி இருக்கிறான். அந்த ராமனை கண்கிளிரும்படி அனுபவித்த பூமியில் உள்ள சிறந்த பக்தர்களுக்கு நித்தியசூரிகள் சிறிதும் ஒப்பாக மாட்டார்கள். பாசுரம் 5. எதிரிகளின் பலத்தை தோற்கடிக்கும் மலை போன்ற பெரிய தோள்களை உடைய விராதன் என்னும் ராட்சசனை கொன்றான் ராமன். அதன் பிறகு எளிதான தமிழ் மொழியை உண்டாக்கிய பெருமுனிவரான அகஸ்தியர் கொடுத்த வில்லை பெற்று கொண்டான். மானின் பார்வையை தோற்கடிக்கும்படியான பார்வையுடைய அழகிய பெண்ணின் வடிவில் வந்த சூர்பனகாவின் மூக்கை அறுத்தான். அதன் விளைவாக எதிர்த்து வந்த கரதூஷணர்களின் உயிரை போக்கினான். சீதைக்காக மானை துரத்தி சென்றான். அந்த மாயமான் வடிவில் வந்த மாரீச்சன் இறந்து போம்படி வில்லை வளைத்து அம்பை எய்தான். அந்த ராமபிரானே தில்லை நகரத்தில் உள்ள திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளி இருக்கிறான். அந்த ராமனை தலையால் வணங்கி கைகூப்பி வாயால் துதிக்கும் பக்தர்கள் வாழ்வதால் இந்த பூமி பாக்கியம் செய்ததாக ஆகிறது. பாசுரம் 6. மாயமான் பின் சென்ற ராமன் அவனுக்கு செல்வமாக விளங்கும் சீதையை பிரிந்தான். அதனால் மனம் சோர்ந்து போனான். சீதைக்காக ராவணனுடன் போர் செய்த ஜடாயுவை பரமபதத்திற்கு அனுப்பி வைத்தான். பின் வாலிக்கு பயந்து காட்டில் மறைந்து வாழும் குரங்குகளின் அரசனான சுக்ரீவனுடன் நட்பு கொண்டான். அவனுக்காக வாலியை கொன்றான். இலங்கைக்கு அனுமனை தூதாக அனுப்பினான். ராட்சசர்களின் தலைவனான ராவணனுடைய கர்வம் அடங்கும்படி அனுமானைக் கொண்டு இலங்கையை எரித்தான். அந்த ராமன் இக்காலத்தில் தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் இனிமையாக எழுந்தருளி இருக்கிறான். அங்கே ராமபிரானை துதிப்பவர்களின் திருவடிகளையே போற்றுவேன். பாசுரம் 7. ராமன் ஓசையெழுப்பும் கடலை வலிமையான அம்பால் கலங்கும்படி செய்ததால் கடலரசன் கற்கள் மூழ்காமல் மிதக்குமாறு வரம் கொடுத்தான். அந்த கடலில் குரங்குகளின் உதவியுடன் அணை கட்டி அதன் வழியே கடலின் மறுகரையை அடைந்தான். எதிரிகளை எரிக்கும்படியான நீண்ட வேலாயுதத்தை உடைய அரக்கர்களும் இலங்கையின் தலைவனான ராவணனும் ஆகிய இவர்களுடைய உயிரை போக்கடித்தான். ராவணனுடைய தம்பியான விபீஷணனுக்கு இலங்கை ராஜ்யத்தை அளித்தான். எல்லா செல்வங்களையும் உடையவனான ராமன் ஸ்ரீதேவியின் அவதாரமான சீதையுடன் இனிமையாக அமர்ந்தருளினான். அந்த ராமன் இக்காலத்தில் தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளி ராஜ்யம் செய்கிறான். அந்த ராமனின் திருவடிகளை தலைமேல் தாங்கும் அரசாட்சியை ஒழிய அதற்கு மாறுபட்ட அரசாட்சியை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டேன். பாசுரம் 9. முறை தவறிய தவத்தை செய்து கொண்டிருந்த ஜம்புகனை அவன் இருக்குமிடம் தேடி சென்று தலையை அறுத்து சிறந்த அந்தணரின் மகனின் உயிரை மீட்டுக் கொடுத்தான் ராமன். அகஸ்தியர் கொடுத்தருளிய பெருவிலையுள்ள ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற ஆரத்தை ஏற்று அணிந்தான். லவணன் என்ற அசுரனை தன் தம்பி சத்ருக்னனை கொண்டு கொன்று வீர ஸ்வர்க்கத்திற்கு அனுப்பினான். துர்வாச முனிவரின் சாபத்தால் லக்ஷ்மணனை பிரிந்தான். லக்ஷ்மணனின் அவதாரத்தை முடித்து பரமபதத்திற்கு அனுப்பினான். அந்த ராமன் தில்லை நகரிலுள்ள திருச்சித்திரக்கூடத்தில் இப்போது எழுந்தருளி இருக்கிறான். இக்காலத்தில் இந்த ராமனை சேவித்து என்றும் மறவாமல் இருக்கும் மனதை உடைய நாங்கள் அக்காலத்தில் ராமனை அனுபவிக்கவில்லையே என்ற வருத்தத்தை அடைய மாட்டோம். பாசுரம் 10. ராமன் அவதாரத்தை முடித்துக்கொண்டு வைகுந்தத்திற்கு செல்லும்போது அயோத்தியில் உள்ள எல்லா உயிருள்ள உயிரற்ற பொருள்களையும் தன்னுடன் அழைத்துச் சென்றான். பின் வலிமை மிகுந்த பாம்புகளின் விரோதியான கருடன் மீது ஏறி அசுரர்கள் இனத்தை அழித்தான். அந்த வீரம் தோன்றும்படி அழகிய நீளமான 4 தோள்கள் தோன்றும்படி பரமபதத்தில் உள்ள அனைவரும் எதிர்கொண்டு வரவேற்க தன் இருப்பிடமான வைகுந்தத்திற்கு எழுந்தருளினான். அங்கே தன் பெருமையெல்லாம் தோன்றும்படி வீற்றிருந்த இறைவன் இக்காலத்தில் தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளி இருக்கிறான். அங்கே இருக்கும் அந்த பெருமான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று அவனுடைய பெருமைகளை கூறி தினந்தோறும் இடைவிடாமல் வழிபட்டு நற்கதி அடையுங்கள். பாசுரம் 11. தில்லைநகர் திருச்சித்திரக்கூடத்தில் ஸ்ரீராமன் வீரம் மிகுந்த அனுமானுடன் எழுந்தருளி இருக்கிறான். அந்த ராமனை குறித்து அளவில்லாத கல்யாண குணங்களை உடைய தசரத சக்கரவர்த்திக்கு பிள்ளையாக பிறந்தது முதலாக தன்னுடைய சோதியான பரமபதத்திற்கு எழுந்தருளியது முடிவாக உண்டான ஸ்ரீராமாயண கதையை குலசேகர ஆழ்வார் தமிழ் பாசுரங்களாக அருளிச் செய்தார். விரோதிகளை கொலை செய்யக்கூடிய ஆயுதங்களையும் சேனையையும் வெற்றியை தரும் அழகான உடைவாளையும் வெண்கொற்ற குடையும் உடையவர் உறையூருக்கு மன்னனான குலசேகர ஆழ்வார். அவர் அருளிச் செய்த சிறந்த இயல் என்னும் தமிழ் இலக்கணத்துக்கு பொருந்திய இனிய தமிழ் பாமாலையில் உள்ள 10 பாட்டுக்களையும் சொல்ல வல்லவர்கள் பரமபதத்தில் விளங்குகின்ற இறைவனுடைய திருவடிகளை அடைவார்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.